பேசுங்க.
1997இலிருந்து சேலத்தில் தொடங்கப்பட்ட பெரியார் பல்கலைக்கழகம் 25 ஆண்டுகளை கடந்தும் இன்றும் ஊழலில், நிர்வாக முறைகேடுகளில் தத்தி திளைத்து வருகிறது. இந்த ஊழலை கண்டித்து பெரியார் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கம் மற்றும் பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தொடர்ந்து போராடி வருகிறது. இந்த நிலையில் ஓய்வு பெறக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய துணைவேந்தர் மற்றும் ஓய்வு பெறும் நிலையில் இருக்கக்கூடிய பொறுப்பு பதிவாளர் தங்கவேலு, துணைவேந்தர் ஜெகநாதன் ஆகியோர் இணைந்து சேலம் கம்பெனி பதிவாளர் பதிவு அலுவலகத்தில் பியூட்டர் ஃபவுண்டேஷன் என்ற தனியார் நிறுவனத்தை பதிவு செய்து அதில் துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்களும் பதிவாளர் தங்கவேலு அவர்களும் கணினி அறிவியல் துறையில் இருக்கக்கூடிய சதீஷ் அவர்களும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ராம் கணேசன் போரும் 4 பேரும் இணைந்து 4 பேரும் 14/9/2023 கோயம்புத்தூரில் ஒரு தனியார் நிறுவனத்தை பதிவு செய்துள்ளனர். இதே நிறுவனம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் பெயரை பயன்படுத்தி பெரியார் பல்கலைக்கழக ஆட்சிக்குழு மற்றும் தமிழக அரசின் அனுமதி இல்லாமல் ஏற்கனவே 14/9/23 பதிவு செய்துவிட்டு அதற்கு முன்னரே ஏப்ரல் மாதத்திலேயே பெரியார் பல்கலைக்கழகத்தில் 2024 சதுர அடி உள்ள கட்டிடத்தை ஓராண்டிற்கு 1000 ரூபாய் வாடகை என நிர்ணயித்து தன்னிச்சையாக பதிவாளரும் தன்னிச்சையாக துணைவேந்தரும் இந்த நிறுவனத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். பல்கலைக்கழக பதிவாளர் ஆகிய தங்கவேலுதான் பியூட்டர் நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலராகவும் பணியாற்றுகிறார். ஒரே நபர் 2 பணிகளை செய்து ஓய்வு பெற்ற பின் பெரியார் பல்கலைக்கழகத்தின் பெயரில் லட்சக்கணக்கான ரூபாய் தாங்கள் சுயலாபம் அடைவதற்காக இந்த தனியார் கம்பெனியை நிறுவியதை ஒட்டி இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் தமிழக அரசினுக்கு உயர்கல்வித்துறைக்கும் கேட்டுக்கொண்டேன். அதன் அடிப்படையில் காவல்துறைக்கும் நான் புகார் அளித்ததின் பேரில் இன்று அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து இந்திய தண்டனை சட்டப்பிரிவுகள் கீழ் அவர்களை கைது செய்து இன்றைக்கு கோர்ட்டார் முன் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.